Hello everybody, good morning. Miss and Missus சைக்கிளமே, நீங்க எல்லாம் ரைஸ் மில்ல வேலைக்கு சேர்றதுக்காக இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்டர்வியூ நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி உங்க ட்ரெஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கங்க. ஆ, எல்லாரும் ட்ரெஸ்ஸ கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்களா? ஆ, அதோ சூப்பர்வைசர் சுப்பிரமணியம் வருகிறார்.
ம் பழனி, ஊர்ல இருக்கிற வயசு பொண்ணு எல்லாம் வந்துட்டாளுங்களா?
ஆ, எல்லாம் வந்தாச்சு.
செலக்ஷன் ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
Take it. ஐயோ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா. உன் பேர் என்ன?
பொன்னாத்தா.
அது என்ன பின்னால ஒரு ஆத்தா? அந்த ஆத்தாவை கட் பண்ணி போடு, பொண்ணுன்னு வச்சுக்க. நீ okay, you are selected, you go. Next.
இங்க
உன் பேர் என்ன?
ருக்கு.
ஐயோ, பேர்லயே ஒரு கிக்கு. நீ பாக்குற பார்வையிலுக்கு. உன் வயசு?
பதினாறு.
ஐயோ, அந்த பதினாற டச் பண்ணாத தாயே, அது எங்க காதுல தேனா வந்து பாயுது. பதினாறு வயசு வந்து மயிலே மயிலே எங்களை பாடா பாடுத்துதடி மயிலே மயிலே.
பதினாறு வயசு வந்த மயிலே மயிலே எங்களை பாடா பாடுத்துதடி மயிலே மயிலே.
Double okay, go go go. ஏண்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவு கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
என்ன உங்க வீடு தெரிஞ்சா பாபு விட்டு வந்திருக்கு.
பவுடர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கிரியா போட்டு ஆயிடுவாரா? பாரதேஷ் நாய, உன் பேர் என்ன?
சங்கீதா.
சங்கூதர வயசுல சங்கீதா. இந்த பார், இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து ஓடி போயிருன்னு, இல்ல உனக்கு நான் சங்கூதிடுவேன். போய்ப்பா. ஐயோ, இந்த பார், விளக்கெண்ணெய் மூஞ்சி தடவி டிக்கிட்டு தேரதா.
இங்க பாருங்க,
இந்த பார், இந்த மாதிரி செலக்ஷன் எல்லாம் பிடிக்க பிடிக்காது.
அந்த கிடக்கத்துல அங்க பாருங்க, அங்க பாருங்க.
என்னத்த பாக்குறது நீ? ஆ, பாக்குறாங்க.
காசெல்லாம் ஒண்ணும் வேணாம், சும்மாவே.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம். இங்க இருக்கிற நெல்லெல்லாம் வீணா போயிருவோம். வேலை வேணாம், போ.
போ.
ஏ பழனி, என்ன ஏமாத்திட்டியாடா.
என்னண்ணே
இப்படி ஒரு அசத்தல் கட்டையை சென்டரா கொண்டு வந்து நிக்க வச்சியா?
அண்ணே, அது ஏன் சட்டம்ண்ணே?
ஆட பரதேசி நாயே, இது முதல்லயே சொல்ல வேண்டியதாடா.
உங்களை வார்த்தை கேட்கணும்ல.
என்னத்து கேக்குறது? நீ கேட்டு நான் வேண்டாம்னு சொல்ல போறேன். இந்த பாருமா, நீ நேரா வந்துருமா நாளைக்கு. போ, நேரா ஏன் ரூமுக்கே வந்துரு. என்னடா தலை இது? சூப்பி போற தேங்காய் குடும்பியாட்டு இருக்கு. இந்த தலையை வச்சு என்ன பண்றது?
பாவண்ண பாட்டி, எப்படியாவது முயற்சி பண்ணி உங்கள்ட்ட வேலை ஆகத்தான்.
பாட்டி வச்சு பாக்கெட்டுக்கு சொல்றியா? என்ன முயற்சின்னா டபுள் மீனிங் பேசுற நீ. பழனி, சில நேரங்கள் எனக்கு நீ நல்லதும் பண்ற கெட்டதும் பண்ற. இந்த கை போறது கால் போறதுல வச்சு நான் என்னடா பண்றது?
போ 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 போ.
You are selected, you are selected, you are unselected, you are selected.
ம்
போ, கிரிக்கெட் மேட்ச் பாலாட்ட.
ஆ போ போ.
அடுத்து என்ன?
அடுத்த கணக்கு தான்.
Yes, you are correct.
S.
ஏய் பழனி, என்னடா சுறுசுறுப்பு இல்லாம இருக்கிற? நேத்துக்கே நான் இதெல்லாம் அண்ண சொன்னல. அல்றா.
அம்மா எதுமா
ஏய் என்னடா பண்ண?
இந்த பணத்தானே
நான் தவிட்ட சொல்றேன் போடா. அல்றதுக்கு தான் நான் இருக்கேன்ல. ஆமா அட மாப்பிள, டே கட்ட பொம்மை, எப்படா வந்த?
மாமா,
டேய் மாப்பிள, எப்ப வந்த?
நான் வந்தது இருக்கட்டும். அம்மா, இவங்களுக்கு எல்லாம் வேலை இல்லைன்னு சொன்னீங்களாமே.
ரெக்கமெண்டேஷனா? மூஞ்சி அப்படியே தரையில வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சி விடுவேன்.
மாமா,
டேய் கட்ட பொம்மை, நீ மில்லுக்கு ஓனரா இருக்கலாம், நான் சூப்பர்வைசர். யாருக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு தான் தெரியும். இந்த தேஞ்சதுக்கு என்ன வேலை கொடுக்குறது?
அவங்களுக்கும் தகுந்த வேலை ஏதாச்சும் இருக்குல்ல, ஏதாவது செஞ்சுட்டு போட்டுமே.
இதுக்கு தகுந்த ஒரே வேலை தான், உட்காந்து பேன் பாக்குறது.
என்னது?
பாரு, உள்ள போய் இவனுக்கு பேன் பார்க்க சொல்லு.
அவர் இப்படிதான் ஏதாச்சும் பேசிட்டு இருப்பாரு, நீங்க போங்க, ஏதாச்சும் வேலை போட்டு கொடுப்பாரு, நீங்க போங்க.
நீங்க மவராசனா இருக்கணும் தம்பி.
அப்ப நாங்க மானம் கட்டி ரோட்ல இல்லமா அடிச்சுனா பொண்ணாடு நாய்களை தாவ முடியல, பிஞ்சு போயிடா.
மாமா,
மாப்பிள, ம் ஐட்டத்தை கவனிச்சியா?
என்ன இதெல்லாம் பார்க்க சொல்லிட்டு இருக்கீங்க?
என்ன அவர்தான் பொண்ணுடா வெக்கப்படுவார்ல.
வெக்கத்தை தூக்கி கொஞ்ச நேரம் கக்கத்துல வைக்க சொல்ற. சரி, இந்த ஐட்டத்தோடு உள்ள இருக்கிற ஐட்டங்களை கவனிப்புமா?
ஐட்டமா?
அட ஐயாறு பதினாறு, ஐயாறு பதினேழு, ஐயாறு இருபது, ஐயாறு இருபத்தி மூணு.
எல்லாம் நெல்லு தானே?
பின்ன பல்லா அட வார மாப்பிள.
இந்த லொல்லு தானே வேணான்றது. மாமா,
அட பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே. இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சாலோ, இனிமே எத்தனை பேரை சாய்க்க போறாளோ.
நானே சாக்கிட்டேனே.
என்னையே அடக்கு பண்ணால பரதேசி போய் மௌனா.
வணக்கம்.
வணக்கம். ஏண்டா ராணி கும்பிடும்போது பூனை மாதிரி குறுக்க வர்ற?
கீழே விழுந்தீங்கன்னா?
யாரா கீழே விழுகிறதா? மாப்பிள, ராணிய பாடுறா.
வெக்கமா இருக்கு மாமா.
ஏ பாடுறா.
மாமா, அவ பாக்குற பார்வையே சரியில்லை.
ஏய், பார்வை சரியில்லை, போர்வை சரியில்லைன்னு கூச்சம் போகணுமா இல்லையா?
போனோம்.
பார்த்து கூச்சத்தை போய்க்க. பாடுறா பாடுறா. ராணி, இவன் தான் என் மாப்பிள. இது வரைக்கும் எந்த குறையும் இல்லாம வளர்ந்துட்டோம். ஒரே ஒரு குறை, பொம்பளைகளை கண்டா கிலோமீட்டர் கணக்குல ஓடுறான். அந்த கூச்சத்தை போக்க வேண்டியது உங்க பொறுப்பு. இந்தாங்க, என் மாப்பிளைய உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம், நான் இவரை ஒரு வழி ஆக்கிடுவேன்.
அதுக்காகத்தான் நான் கூட்டி வந்திருக்கேன். வர போலாம்.
மாமா, நீங்களும் இருங்க மாமா.
ஆமா, நீ இருந்து பாத்து போலாண்ணே.
இருந்து பாக்குறதுக்கு இது என்ன சினிமாவா டிராமாவா? போடா போடாங்கிற.
மாமா,
ஏய் ஏய்,
என்ன இதெல்லாம்?
என்ன பட்டன்ல உக்குற?
சும்மா
சும்மா என்ன கூச்சமா இருக்குல்ல?
புஸ்தகத்தை பிரிச்சாதானே படிக்க முடியும், சத்திய கழட்டினாதானே கூச்சத்தை போக்க முடியும்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
இப்போ புரிஞ்சுதா?
புரியலையே.
இதுக்கு முன்னாடி எத்தனையோ ஆம்பளைங்க வந்திருக்காங்க, ஆனா உன்னை போல நான் பார்த்ததே இல்ல. வாயா வாயா,
எனக்கு பயமா இருக்கு, என்ன விட்டுரு.
யாரு விட்டாலும் ஒண்ணு விட மாட்டேன்.
என் மாமா எனக்கு கூச்சத்தை பாக்குறதா கூட்டு வந்தாரு. நீ தான் ஆடினா பாடினா பாத்துட்டு இருந்தேன். இப்ப சட்டை கட்ட வேட்டி கட்டுற. சுத்த மோசமான பொம்பளை இருக்கா போட்டு. அம்மா தாயே, ஆள விட்டுரு. மாமா
என்ன ஓகேவா?
என்ன ஓகே? சுத்த மட்டமான பொம்பளை இருப்பா போல இருக்கு.
பின்ன இந்த தொழிலுக்கு கற்பு கரைச்சி கண்ணகியா வருவா?
அட நீங்க ஒண்ணு மாமா, சட்டை கட்டுற வேட்டை கட்டுற.
அட சட்டை வேட்டி கட்டாம வேற எதை கட்டுவாங்க?
யோ, அதெல்லாம் கழட்டினா தான் கூச்சம் போகும்.
அட அது இல்ல மாமா, அதுக்கு கூப்பிடுற,
அதுக்கு கூப்பிடலாம்.
எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா
ஏய் மாப்ள, அதெல்லாம் பண்ணாதான் கூச்சம் போகும்.
அட நான் என்ன அவ்வளவு விவரம் தெரியாத வாங்க மாட்டேனா? இதெல்லாம் கல்யாணத்துக்கு பொண்டாட்டி கிட்ட வச்சுக்கிற விஷயம். இந்த கூச்சம் கீச்சம் எனக்கு போக வேண்டாம். அம்மா தாயே, நீங்களே பாத்துக்கோங்க.
Hi, next meet again.
அண்ணே.
என்னடா?
எனக்காவது கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கண்ணே.
என்னத்துக்குடா?
என் கடைசி காலத்தை இங்கே ஓடிக்கிறேன்.
எப்படா ஓட்ட போற?
பத்து பாத்திரம் லட்சம் ஆகுது.
This man, you are like it?
Reject. என்னண்ணே ஐயையையைய.
ரிஜெக்ட்டா? அப்பனே ஞான பண்டிதா, உன்னை நம்பித்தான் கடையை திறக்கிறேன். இன்னைக்கு ஓஹோன்னு வியாபாரம் நடக்கணும் அப்பா. ஏண்டா இது நியாயமா? கடையை திறக்கும் போது பட்டையா நாமத்து போட்டு வந்து நிக்கிறிய, இந்த கடை விளங்குறதா? போடா அம்மா, விட்டு போடுவோம் பிச்சை பாடுவா. வாய்த்தறிச்சல கிளப்புறானுங்க. இதான் எனக்கு பிடிக்காதுங்கிறது. சந்தைக்கு வேற போகணும், இந்த மண்டையனை வேற காணோம்.
பத்து பைசாவுக்கு பீடி தாங்கண்ணே.
ஆமா, பத்தாயிரம் ரூபாய் வியாபாரம் பண்றான். இதெல்லாம் உனக்கு நல்லா இருக்காடா? பத்து பைசா பீடி. இந்தா எடுத்துட்டு போ.
அண்ணே கொஞ்சம் தீப்பெட்டி கொடுங்கண்ணே.
இன்னும் நீ போகலையா? இந்தா, இனிமே இந்த கடை பக்கம் வந்த உன் வியாபாரமே வேண்டாம்.
ஒரு சோடா கொடுங்கண்ணே.
சோடாவா? எதுக்கு?
ஜீர்ணிக்கல.
ஜீரணிக்கலையா? என்னத்த தின்ன? செத்த நாயக்கையை தின்னு புட்டியா? கிட்ட வந்தாலே இந்த நாத்த நாருது. இந்தா எடுத்துட்டு ஓடி போயிரு.
சரிங்க.
ஓடி.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருக்கு
சார், நீங்க மளிகை கடைக்கு வேலைக்கு வர்றீங்க, என்ன கலெக்டர் உத்தியோகம் பாக்குறீங்கன்னு நினைச்சீங்களா?
அது வந்துண்ணே.
என்ன வந்துன்னு நொந்துன்னு இன்னைக்கு சந்தைக்கு போகணும் தெரியுமில்ல?
ஆமா, நீங்க தானே வழக்கமா போவீங்க.
அப்புறம் என்ன லேட்டா வர்ற? என்ன நாங்க தானே நோங்க தானே கூட கூட பேசிட்டு இருக்க? பணம் கம்மியா இருக்கே. பொண்ணாத்தா, சந்தைக்கு போகணும், ஒரு ஐநூறு ரூபாய் பணம் கைமாத்தா கொடு.
என்கிட்ட ஏதியா ரூபா?
அதானே உன்கிட்ட போய் நான் கேட்டேன் பாரு, நீ என்னைக்கு கைமாத்து கொடுத்துருக்குற? நீ கைமாத்துற விவகாரமே வேறையாச்சே. வாத்தியார் போறாரு, கவர்மெண்ட் சம்பளக்காரரு, அவர்கிட்ட கேட்கலாம். ஏற்கனவே நம்ம கைமாத்தா ஐநூறு ரூபாய் அவர்கிட்ட வாங்கி இருக்கிறோம், பரவாயில்ல. வாத்தியாரே,
ஒரு நாலு நாள் வெத்தலை விடுங்கண்ணே.
ஏதாவது ஒரு பெரிய மனுஷனை கூப்பிடும் போதா நான்லாம் வெத்தலை விடுங்க, எட்டனா நொத்தலை விடுவீங்க. உங்க இம்சை பெரிய இம்சடா. வாத்தியாரா வாத்தியாரா, டேய் அறிவு கெட்ட நாயே, ஒரு பெரிய மனுஷனை கைதட்டி கூப்பிடலாம் போடா. டேய் மண்டையா, அந்த வாத்தியார் போறாரு, அவர் கொஞ்சம் கூப்பிடு.
ஆ
என்ன பார்த்தா?
இவாயா
ஏன்டா என்ன பார்த்து விசில் அடிச்ச?
அவர்தான் அடிச்சு சொன்னாரே.
நீயா? யோ, உனக்கு ரொம்ப கொழுப்பு ஜாஸ்தியா போச்சு. வாங்கின கடனை திருப்பி கொடுக்க வக்கில்ல, இவன் விட்டு விசில் அடிக்க சொல்றியா?
நான் அடிக்கல, அவன் வாயாலே அடிச்சுக்கிட்டான்.
என்ன கிண்டல் பண்றியா?
நான் சந்தைக்கு போகணுங்க.
நீ சந்தைக்கா போ, மந்தைக்கா போ, எனக்கு என்னய்யா? சுத்த காலி பசங்களா இருப்பாங்க போல இருக்கே.
என்னென்ன ரூபாய் பிடிக்க போறாரு?
வா,
ஏன்னு
அக்கா கோழி குழம்பு வச்சிருக்கா, நீ சாப்பிடணும்னு சொன்னீல்ல, சாப்பிடலாம் வா.
நீங்க சொல்லவே இல்லையே. ஐயோ, போன வாரம் கோழி குழம்பு வச்சிருந்தாங்க, நான் சாப்பிடவே இல்லை, வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா நீங்க வரல?
கோழி சரியா வேகல, அதுக்குண்டான ஒரு ஆயுதம் இருக்கு, அதை எடுத்துட்டு வர்றேன்.
சீக்கிரம் வாங்கண்ணே.
வர்றேன் வர்றேன். மோந்தா பாக்குறீ, வர்ற இருடி.
அண்ணே சீக்கிரம் வாங்கண்ணே, வாசனை மூக்க தொலைக்குது.
இந்த பாரு, உலக்க வாசனை வருது பாரு.
ஐயோ,
உலக்க உடைஞ்சா விட மாட்டேன்டா உன்னை. அத்தே அத்தே வாங்கத்தே, எப்பத்தே வந்தீங்க?
இப்பதான் வர்றோம்.
அடியே வாடி வாஜாதி, அத்தை வந்திருக்குடி.
அம்மாவா? வா ஜோதி, உள்ள வாங்கம்மா. இதுதான் கடையா?
பின்ன இது வடையா?
சைக்கிள்லாம் வச்சிருக்கீங்க?
சைக்கிள் வச்சிருக்கேன்னு.
எனக்கு சைக்கிள் கத்து கொடுங்க மாமா.
சைக்கிள் தானே ஓட்டிடுவோம்.
யாரது?
இது வேலைக்காரனாயே, அந்த பக்கம் திரும்புடா. தினம் ஐம்பது பைசா கொடுப்பேன், எச்டி வச்சு எடுத்து குடிச்சிருவான். நாயே, அந்த பக்கம் திரும்ப. வா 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 வா. டேய், என் பொண்டாட்டி கேட்டான்னா தொடர்மான் கோயிலுக்கு நானும் ஜோதி சாமி கும்பிட போயிருக்கோன்னு சொல்லு.
ஆ
வேற ஏதாவது உடனே கொட்டிடாத.
ஆஹா.
சும்மா புதுசா வந்த பொண்ணு முறைச்சு முறைச்சு பாக்காத, அந்த பக்கம் திரும்புடா. மூஞ்சி மோகர கட்டியும் பாரு. வா, பிடிச்சுக்க பிடிச்சுக்க.
வாங்க மாமா.
அவனை பாக்காத.
ஏன்பா என் வீட்டுக்காரன் என் தங்கச்சி எங்க?
ஐயோ அண்ணி, தப்பா எடுத்துக்கிறாங்க, வாங்க.
ம்
உங்க தங்கச்சிக்கு சைக்கிள் ஓட்ட தெரியலையா? சைக்கிள் கத்து கொடுக்க சாக்குல குழந்தையா கொஞ்சம் போயிருக்காரு.
கொஞ்சம் போயிருக்காங்க. எங்க?
கம்மாக்கரைக்கு.
கம்மாக்கரைக்கு
இருங்க இருங்க, வெறும் போக கூடாது. இந்தாங்க விளக்கமாறு சாத்துங்க.
போறேன், போய்
இருங்க, நான் வரேன்.
சரி. அக்கம் பக்கம் பார்க்காதே, ஆளை கண்டு மிரளாதே, இடுப்பை இடுப்பை ஓடிக்காதே, ஏண்டல் பாறை புடிக்காதே. போலாமா? வா வா. போலீஸ்காரன் சாப்புன்னு சொன்னா பொட்டுன்னு போட்டுட்டு ஓடிரு. அக்கம் பக்கம் பார்க்காதே. ஐயோ, போட்டிருவா போல் இருக்க. அந்த பக்கம் போகாத, இந்த பக்கம்.
ஏன் மாமா என்ன புடிச்சீங்க? நான் நல்லா தானே ஓட்டுறேன்.
எங்க நீ நல்லா ஓட்டுற? ஏன் பாரு இப்படி அப்படி ஓடிக்கிற? சைக்கிள் என்ன சாதாரணமா? ஹெலிகாப்டர் கூட கத்துக்கலாம், சைக்கிள் ஓட்டுறது ஒண்ணும் அவ்வளவு ஈஸி இல்ல. இறங்கு, நான் நல்லா கத்து தர்றேன். ரைட்ல ஓடிச்சுக்க, லெப்ட்ல ஓடிச்சுக்க. ஆ, அப்படியே ஸ்ட்ரைட்டா போ. எதிரில யாரு வந்தாலும் கண்டுக்காத. ஆ போ, பின்னால் சாஞ்சுக்கா. ஆ அப்படித்தான். ஓகே ஓகே, நல்லா.
பாத்தீங்களா அண்ணி, உட்கார வச்சு சொல்லி கொடுத்தாலே அந்த விளக்க மாத்த நீங்க அடிக்கணும்.
அதேதான். நீ கத்துக்கிட்ட, நீ கத்துக்கிட்ட.
ஏய் இறங்குடி கீழே.
ஐயோ,
என்னடி இது? என்ன இது?
மாமா தான் எனக்கு சைக்கிள் ஓட்ட கத்து தர சொன்னாரு.
யோ வீட்டுக்கு வாயா, வீட்டுக்கு வாயா, ராத்திரிக்கு உன்னை கவனிச்சுக்கிற.
எத்தனை நாளைக்கு நீ சிங்கிளாவே ஓட்டிட்டு இருக்கிறது? இன்னைக்காவது டபுள்ஸ் போலான்னு நினைச்சு அதுக்குள்ள நீ வந்துட்டியா?
இன்னைக்கு டபுள்ஸ் போக விட்டீங்க, நாளைக்கு உங்க ஆத்தாலையும் ஏத்தி வச்சு ட்ரிபிள்ஸ் போவாரு.
இல்ல டேய், இல்ல இல்ல, நான் தப்பிச்சுக்கிறேன், உன் பின்னாலே ஓடி வந்துடுறேன்.
அன்னைக்கு பாருங்க. ஐயோ
மாமா காஃபி.
ஜோதி, காபி நீ எடுத்துட்டு வந்தியா? காபி இருக்கட்டு, உட்கார். ஓ, உட்காரு கிடம் இல்லையா? இதெல்லாம் எதுக்கு இடத்த அடிச்சு? இதெல்லாம் நமக்கு தேவையா? நீ உட்கார் ஜோதி, உட்கார் ஜோதி. மாசி மாசம் ஆளான பொண்ணு இந்த மாமே உனக்கு தானே, பூவோடு தேனாக. ஆ ஓ, மாசி மாசம் ஆளான பொண்ணு.
அண்ணி அண்ணி,
ஓடி போயிரு, ஓடி போயிரு, ஓடி போயிரு. டேய், என்னடா அண்ணி நோண்டின்ட்டு?
நான் விளையாட்டு கூப்பிட்டேன்.
என் சம்சாரத்துக்கு கொடுத்தா நீ விளையாடுவியா?
இல்லண்ணே, நீங்க மட்டும் விளையாடுறீங்களே.
விளையாட்டா? இந்த பாரு தம்பி, நான் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கல தம்பி. சிவன் கோயிலுக்கு முன்னால ஒரு நந்தி, என் கடைக்கு முன்னால ஒரு பண்ணியா? இல்ல நான் கேக்குறேன். நீ இங்க இருக்கிற வரைக்கும் ஒண்ணும் நடக்காது. இந்தா மூவாயிரம் ரூபாய் பணம் இருக்கு, போய் வண்டி கட்டிட்டு போய் சந்தையில மளிகை ஜாமான் போட்டு வா.
எப்போ நீங்க தானே போவீங்க?
ஏன் இப்ப நீ போக மாட்டியா? டேய் போடா, தேங்காய் அடிச்சு போடா போடா. ஒளிஞ்சாப்பா. ஜோதி, ஜோதி, மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமே உனக்கு தானே. மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமே உனக்கு தானே.
என்னங்க எதுக்கு கூப்பிட்டீங்க?
உங்க வீட்டுல இருக்கிற டெல்லி எருமை பால் எவ்வளவு கறக்குன்னாங்க, நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆஹா.
எவ்வளவு நாளைக்கு தான் இந்த ஆள்கிட்ட நம்ம திட்டு வாங்குறது? ம், இனிமே நம்ம திட்டு வாங்க கூடாது. இதே ரூபாய வச்சு நம்ம முதலாளி ஆயிட்டா?
வீட்டுல உங்க அக்கா ஒண்ணு இருந்ததே, எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுங்க.
உனக்கு ஆகி போச்சா? சரி போ.
ஐயோ
டேய், என்னடா இது, சந்தைக்கு சரக்கு வாங்க போறோம், பரதேசி மாதிரி வந்திருக்க?
முதலாளி என்ன அடிச்சு போட்டு முகமுடி கொள்ளக்கார ரூபாய பூரா தூக்கிட்டு போயிட்டாங்க.
முகமூடி கொள்ளக்கார ராத்திரி தானே வருவான், பகல்ல எப்படா வந்தா?
இப்ப வந்துட்டானே.
டேய், பணம் மூவாயிரம் ரூபாடா, கடையே இயங்க முடியாதுடா.
ரூபாய் விடுங்க முதலாளி. அவங்க பத்து பேரு, நான் ஒத்த ஆளு. ஒரு மணி நேரம் போராண்டேன், அப்புறம் மயங்கி விழுந்துட்டேன். அப்புறம் என்னாச்சுன்னு எனக்கு தெரியல.
மயங்கி விழுந்தா என்னன்னு தெரியாதுடா.
ஒரு ஐநூறு ரூபா கொடுக்கடான்னு.
என்னன்னு தெரியாது, எப்படி ஐநூறு ரூபாய் கேட்ட?
முதலாளி மேல இருக்கிற விசுவாசத்துல தான் கேட்டேன்.
விசுவாசமா? அங்க செத்து தொலையாம இங்க எதுக்கு வந்த?
ஐயோ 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 காப்பாத்துங்க.
கடையில் இருக்கிற இந்த காலி டப்பாவை எடுத்துட்டு போக மாட்டியா? இல்ல கேக்குறேன், இல்ல கேக்குறேன், அப்படியே போ, அப்படியே போக வேண்டியதானே.
ஐயோ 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 ஐயோ.
எதுக்கு வந்த? எதுக்கு வந்து?
ஏங்க என்னங்க இது?
மூவாயிரம் ரூபாய் சந்தை கொடுத்தேன், அதை தொலைச்சாண்டி நம்ம குடும்பத்தையே குலாஸ் பண்ணிட்டாண்டி.
ஏய்யா கொஞ்சமாவது பொறுப்பு இருக்காயா உனக்கு?
பாவம், அவர் என்ன பண்ணுவாரு? கொள்ளடிச்சனை போட்டு அடிக்காம இவர் போட்டு அடிக்கிறீங்க.
ஏய், சப்போர்ட் பண்ணினா எட்டி மிதிச்சு போடுவேண்டி.
ஏங்க கொள்ளக்காரங்கிட்ட அடிபட்டு வந்திருக்காரு, நீங்க வேற போட்டு அடிக்கிறீங்களே.
ஏய் கிழவி, தூக்கி போட்டு நெஞ்சிலே ஏறி மிதிச்சு போடுவேன், மாமியார் கூட பார்க்க மாட்டேன். ஓய் சோறுங்கிறது இல்லாம இந்த பரதேசி நாய்க்கு சப்போர்ட்டா? ஏய் போகடி உள்ள போகடினா. மண்டையன் மளிகை கடை ஒரிஜினல். அப்ப இவ்வளவு நாள் நான் என்ன டூப்ளிகேட்டா வியாபாரம் பண்ணேன்? உனக்கு ரொம்ப தெனா விட்டுறான். டேய், மூணே நோட்டை திருப்பி திருப்பி எண்ணாதடா, கிழிஞ்சு போயிரும்.
மாமா காபி சாப்பிடுங்க மாமா.
காப்பியா குடு குடு.
போன வாரம் வரைக்கும் காப்பி சாப்பிடுங்க மாமான்னு என்கிட்ட கேட்டுட்டு இருந்தா, இந்த வாரம் அவனா காசு இல்லைன்னு கட்சி மாறிட்டாளே.
ஜோதி தம்பி, இன்னைக்கு ராத்திரி என்ன குழம்பு வைக்கட்டும்? குடல் குழம்பு வைக்கட்டுமா, இல்ல ஈரல் வறுத்து வைக்கட்டுமா, இல்ல தலைக்கறி வைக்கட்டுமா?
தலைக்கறிய வைங்க.
சரிங்க.
தலைக்கறி குழம்பா? மகளை எப்படி நீ கொல்லப்புறம் வரத்தான் போற? ஒரே அடி உன் தலையெடுத்து நான் குழம்பு வச்சிடுறேன். ஒவ்வொரு வீட்லயும் மச்சனாலதான் பிரச்சனை ஆகும், என் வீட்டுல மாமியாரால பிரச்சனை ஆகி போச்சுடா.
ஏ பையா,
என்ன முதலாளி?
ஏய், முதலாளி தொழிலாளிங்கிற வேறுபாடே இருக்கக்கூடாது. எதுலயுமே சோசியலிசம் வேணும்டா. மத்த மடைய மாதிரி தொழிலாளிய பார்த்து நாய வேணும் திட்ட மாட்டேன், புரியுதா?
ம்.
ஓ
டேய், அடுத்தவன் காசுல எப்பவுமே சோசியலிசம் பேசாதீங்கடா, அவன் காசுல சோசியலிசம் பேசுங்கடா.
ஏ பையா, முந்திரி திராட்சைன்னு எது வேணாலும் அள்ளி தின்னு. வேலைக்காரன் தின்னது போத்தான் வெளியில விக்கிறோம்னு கொள்ளை உடையவனா.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
கடையில என்ன இருக்கு?
கடை மட்டும்தான் இருக்குது.
நாமகிட்டி இருக்கா?
எது?
நாமகிட்டி நாமகிட்டி.
நாம கட்டி சிக்னல்.
ஆ.
நீ நாமத்தோட வெடிய காத்தால வந்து நின்னு நின்னு என் கடையவே நாஸ்தி பண்ணிட்டு இப்ப நாம கட்டி இருக்கான். நான் கேக்குறேன், நீ நெத்தி இருந்தா தானே நாமம் போடுவ. உனக்கு நெத்தியே இல்லாம பண்ணிடுறேன். எங்க போனாலும் நான் உன்னை விட மாட்டேன்டா. ஒப்பா மகன, டேய், வளைஞ்சு போனாலும் விட மாட்டேன். இந்த பக்கம் வந்த உரிச்சு உப்பு கண்ணம் போட்டுருவேன்.